தாயே தாயே சிறந்த கோயில் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை.
ஆமாப்பா,
இந்த உலகத்தில் ஆயிரம் ஒருவர் வந்தாலும் தந்தை தாய்ப்பா நிகராகாத அம்மா. என்னை 10 மாதம் சுமந்து பெற்ற என் தந்தையே அப்பா, இந்த உலகத்தை அறிமுகம் செய்த என் கடவுள் அல்லவா?
மகனே,
உங்கள் திருமணிக்கு அப்பா பாதத்திற்கு என் தேவியாகிய குண பேதகையும் அடியேனும் இன்றும் என்றும் ஒருபோதும் மறவாமல் நமஸ்காரம்.
ஓஹோ மகனே குருபுத்திரா, அம்மா மகனே,
அப்பா
மாமா
எங்களுடைய திவ்ய பொற் பாதங்களை பணிந்தபடியா நீடூடி வாழ்க.
மாமா, இவ்வளவு தூரம் எங்களை தேடி ஏன் இப்படி நடந்து வரீங்க? ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானே உங்களை தேடி வந்திருப்பேனே. உங்களுக்கு காலெல்லாம் எவ்வளவு நோகுதோ தெரியலையே சாமி.
அம்மா, எனக்கு மகளாக பிறக்கல ஒரே ஒரு காரணம் தான்.
ஆமாங்க,
ஆமா, எங்களை பாதுகாப்பதற்கு உன்னை போல் ஒரு பெண்மணி உலகில் யார் உண்டு?
நம்ம ரெண்டு கையிலயும் எழுதி வாங்கின வரோம்.
வரோம் அப்பா மகனே.
அப்பா, மகனாய குருபுத்திரனை
ஓஹோ
நமது மந்திமாய் விட்டு அழைத்தாயில எதுக்காக?
அப்பா, நீண்ட நாளாகவே நம்ம சிவ ஆலயம் மூடி இருக்கிறது. எனக்கு கண் பார்வை போன அன்று நாள் முதல் இன்று நாள் வரை அந்த சிவனுடைய ஆலயத்தை தரிசிக்கல. அதனால் அந்த சிவனுடைய ஆலயத்தை தரிசிக்க மக்கள் எல்லாம் முறையிடுகிறார்கள். ஆலயம் மூடி கிடக்குது. அதனால அந்த சிவபெருமானுடைய ஆலயத்தை இன்று முதல் நீ போய் பூஜை செய்வது உன் கடமையாகும்பா.
ஆமகனே
அப்பா, சில ஆண்டு காலங்களாக அந்த சிவனுடைய கோயில் மூடி இருக்குது, பழுதா இருக்குது, பால் இருக்குது.
ஆமா,
அந்த கோயிலை நாம் எடுத்து கும்பிட்டால் நமக்கு ஒரு வாரிசு பிறக்கும், குல வளம் என்கிறாய் அப்பா.
ஓஹோ, ஆமா, ஆமாப்பா.
தந்தையே, உன் வார்த்தை சிரமி நான் சென்று விட்டால் உங்களுக்கு நேத்திரமில்லாதவர்களுக்கு அனுதினமும் காலை மாலை மதியம் இந்த 3 வேளையும் அன்னங்கள் உனக்கு பகிர யாரப்பா?
ஏங்க என்னங்க இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க? உங்க அப்பா அம்மாவுக்கு கண்ணு இல்ல, அவங்களுக்கு கண்ணுக்கு கண்ணா நான் இருக்கும் போது நீங்க ஏங்க அதை பத்தி கவலைப்படுறீங்க?
குருபுத்திரா, மகளுக்கு வளதா என் மரும இருக்கும்போது எனக்கு என்ன வந்துடும்.
அப்பா, ஓஹோ, மருமகள் நம் வீட்டுக்கு வந்த மகள் என்று நினைக்கிறீங்க.
போயிட்டு வாப்பா. ஆமா,
எங்க வயித்துல பிறந்த குழந்தை கூட அந்த மாதிரி செய்யாதப்பா.
ஓ,
அதாவது எங்களை பதனமாக பார்த்துக் கொள்வது, அதாவது என் மருமகள் இருக்கிறா, நீ சிவாலயத்தை போய் பார்.
சென்று வாப்பா.
சாமி, இவங்களை நாளுக்கு நாள் மேல கொண்டு போறதே என்னுடைய ஒரே வேலை.
என்ன என்ன?
இல்ல பேர்பட்ட கண்ணுலன்னு புலம்புறாங்களே, அவங்களுக்கு கண்ணாயிருந்து நான் பார்த்தவங்களை மென்மேலும் மேல கொண்டு போய் சேர்த்துறது ஒரு குடும்ப பெண்ணுடைய கடமை இல்லையா?
ஓ, இந்த குடும்பத்தினுடைய பேரும் புகழும் மென்மேல் வளர நான் பாடுபடுறேன்.
ஆமா, பேரும் புகழும் எடுத்து போடுறேன்.
அப்படியா?
ஆமா,
அதான் குடும்பஸ்த மங்கை, ஏன் மனைவி அல்லவா?
நீங்களே காலையில சொல்லுவீங்க.
சரி, இருக்கட்டும்.
மகனே சென்று வாப்பா.
சரி, பதனம். என் தந்தையும் தாய்க்கும் இமையளவு கூட
பாத்தீங்களா பாத்தீங்களா, இவ்வளவு தூரம் சொல்லியும் எங்க அப்பா அம்மா எங்க அப்பா அம்மான்னு சொல்றாங்களே, நான் அப்படி நினைக்கிறேன்னா என்ன பிரிச்சுதானே பாக்குறீங்க?
ஏதாயிலும் அன்னத்தில் குறைபாடு இருக்கக்கூடாது.
சுவாமி அண்ணம்மா ஒரு வர வச்சா நான் நல்லா இருக்கணுங்க.
வெந்நீர் கேட்டால் வேலை வேலைக்கு வெந்நீர் தரணும்.
ஏங்க அவங்க வெந்நீர் கேட்டா நான் பன்னீரும் கொண்டு வந்து கொடுப்பேங்க.
ஓ,
அவங்க எள்ளு இன்னைக்கு சொன்னா நான் என்னையா வந்து நிப்பேன்.
ரோடு போட்டா ரோடு போட்டுருவீங்க.
ஆமா, நீ எங்க அப்பா தாய் தந்த மாதிரி நான் அவர் இது வரைக்கும் பாத்துட்டு இருக்கிறேன். கல்யாணம் ஆன 5 வருஷமா. எனக்கு குழந்தை இல்லைனாலும் பரவாயில்ல, இவங்களும் குழந்தைங்களா கண்ணு இல்லாத பாவின்னு சொல்லி பாத்துட்டு இருக்கிறேன்.
அப்பா
மகனே.
மகனே,
பார்க்கிற என்னுடைய மனைவியுடைய வார்த்தையை பதமா பாருங்க.
ஆமாப்பா,
உன் மனைவியுடைய பாசத்துக்கு எல்லையே இல்லப்பா.
எங்களுக்கு எந்த குறைபாடும் வராது என் மருமகள் இருக்கிற வரைக்கும்.
இந்த வீட்டுல நான் என்னைக்கு அடி எடுத்து வச்சனோ அப்பவே புடிச்சுக்கிச்சுங்க.
பைத்தியமா
என்ன?
இல்லைங்க, அவங்களும் எனக்கு ரொம்ப புடிச்சுக்கிச்சு.
ஓ, உங்கள் பாசம் அதான் நிகரான பாசம்.
ஆமா
மாமி மத்தைக்கு செய்ய வேண்டிய பாசம் அல்லவா?
ஆமா ஆகட்டுங்க
சரி, வருகிறேன். காலமில்லை, வருகிறேன்.
சென்று வாப்பா.
ஆகட்டும்.
மருமகளே,
அத்தை
உள்ள போய் சத்திர பெற்ற சத்த ஆயாசமா படுத்திருக்கிறேன்.
அத்தை உங்களுக்கு கை கால வலிக்குதா? கொஞ்ச நேரம் படுத்து தூங்குங்க.
வலிக்குது. சரி,
அம்மா மகளே,
மாமா கூப்பிட்டீங்களா?
உங்க மாமனார் நல்லா பாத்துக்க.
எனக்கு மகன் இருக்கிறதுனால நான் ஒண்ணும் சொல்லலம்மா. ரொம்ப பசி, எனக்கு சாப்பாடு வேணும். அதனால சீக்கிரம் சாப்பாடு ஏற்பாடு செய்ய.
மாமா இவ்வளவு காலதாமதமா ஏன் சொல்றீங்க?
ஆமா
எனக்கு சாப்பாடுன்னு சொல்லியிருந்தா இந்நேரம் செஞ்சு கொண்டு வந்திருப்பேன். போச்சு. சரி மாமா கொஞ்ச நேரம் அப்படி இருங்க,
ஆமா.
பாத்து போங்க. ஏ புறா கொண்டா எனக்கெல்லாம் நின்னு பாத்துட்டு இருக்கிறேன்.
மல்ல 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 ஏதோ ஒரு வாங்கி விடு. தாத்தா தாத்தா யா பாப்பா யா புள்ள
எனக்கு இப்பதாண்டி ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எப்படி?
என் புருஷன் சிவன் கோயிலுக்கு பூஜை செய்யறதுக்காக போயிட்டார்.
ஓ, அப்படின்னா பொங்க சோறு வரணும்னு உனக்கு ஆசை.
என் மூதேவி உங்க சொத்துக்கு ஆசைப்படுறாங்க.
பின்ன பூஜைக்கு போன பின்ன பொங்க சோறு வரதான் காய்ப்பு வரும்.
அது இல்லடி, கல்யாணம் ஆகி என்னுடைய கணவருக்கும் இதுவரையும் ஒரு கணவன் மனைவி என்னடி விரும்புவாங்க? ஒரு கல்யாணம் ஆன புருஷன் பொண்டாட்டி ஒரு தன்னன் தனிமையில் இருக்கலாம்னு ஆசைப்படுவாங்க.
ஃபர்ஸ்ட் ஆமா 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 ஆமா, இது நியாயம்தான் நியாயம்தான்.
இது நியாயமான விஷயம் தானே? ஒரு பெண்ணா இருந்து இந்த வயசுல நான் அனுபவிக்க வேண்டிய எதுவுமே அனுபவிக்கல.
ஏமா இந்த பாலா போன வாய்தான் கம்பு கரும்பு திங்குது, கல்ல திங்குது, மிச்சரு போண்டா கேக்கு பிஸ்கட் திங்குது, என்ன திங்குது?
அது என்னடி?
பழம் தான் சாப்பிடுது.
ஏய், அப்படி கணவரோடு நான் எப்போது ஆசையா ஒன்னா போய் பக்கத்துல உக்காந்தா சரி, எங்க மாமியா மாமனார் இருக்கிறாங்க, குருபுத்திரான்னு சொன்னா போதும், அந்த சொன்ன உடனே பொண்டாட்டி இருக்கிறாரா இல்லையா ஞாபகம் இல்லாம கூட ஓடி போயிடுறாரு.
சரி சரி சரி. ஆமா கண்ணு குருபத்ரா திடீர்னு ஓடுறான். படுக்கை எப்படி படுக்கிறது?
யாரு?
அந்தாட்ட ஒரு ஆள் இந்தாட்ட ஒரு நடுவில் பையனை போட்டு படுத்துக்கிறது.
ஐயோ, நாங்க எங்கடி கல்யாணம் ஆனதுல இருந்து ஒரு நாளும் புருஷன் பொண்டாட்டி ஆசையா கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கூட கொடுத்து பாவிங்க இல்லடி நாங்க.
படுக்கையே இல்லை. நமக்கெல்லாம் ஒரு விஷயம் சும்மா கூப்பிட்டுதான் போதும். நாய்க்கு எலும்பு காட்ட அப்படி கட்டி தான் போதும். நல்லா பனைஞ்சு இருப்பேன்.
ஐயோ நான் எப்படி சொல்லுவேன், என்ன சொல்ல, ஊருக்குள்ளார போனா கல்யாணம் 5 வருஷம் ஆகி போச்சு, இன்னும் குழந்தை இல்லாம இருக்கிறான்.
சரி. ஆமாமா
என்ன கேட்காத கேள்வி எல்லாம் கேக்குறாங்க.
ஆமாம்மா,
ஆனா புருஷன் முன்னாடி ஒன்னாந்தா தானே குழந்தை பிறக்கும்.
இது நியாயந்தாம்மா.
கண்ணு போன காலத்துல கிழவனும் கிழவியும் ஒன்னாவே போறாங்க, ஒன்னாவே திரியுறாங்க.
ம். மொத்தம் பையனை அந்தாண்ட அந்தாண்ட விட மாட்டேங்கிறாங்க.
ஐயோ,
இன்னைக்குதான் சந்தர்ப்பம் கிடைச்சிருக்குது. நீ 5 நாள் கனவு இன்னைக்குதான் பலியேறுது.
நான் சொன்னேன் உங்ககிட்ட,
என்னமா நீ சொல்றத பார்த்தா இப்படி தோணுச்சுன்னு சொன்னம்மா.
அப்படிலாம் தோணக்கூடாது.
சரி சரி.
அவரு அவங்க யாரு?
ம்.
எங்க அப்பா அம்மா மாதிரி.
அப்படியாம்மா?
ஆமா.
சரி சரி, அப்படின்னா தப்புதான்.
ஏண்டி கணவரோடு நான் ஆசையா இருக்கலான்னு போனா உடனே மகனேன்னு கூப்பிடுறா.
ஆமா. ஆ
நாங்க தனியா படுத்திருக்கலான்னு போனா மகனே மருமகளேன்னு கூப்பிடுறா.
ஆ ஆ ஆமா.
ஒரு புருஷன் பொண்டாட்டி ஆசையா ஒரு கொஞ்சி பேச ஒரு 5 நிமிஷம் நேரம் கூட ஒதுக்குறது இல்லடி.
இது ஒதுக்கணுமா? எதை கம்மி படுதோ அதை மட்டும் என்னைக்கும் கம்மிப்படுத்தக்கூடாது.
நானும் பாக்குறேன்.
ம்.
சரி, வயசான காலத்துல நாம ஏதோ அவங்க மனுஷன் நோக்கிற மாதிரி பேசிட கூடாது.
நீ எதை? ஆமாமா.
ஒரு வயசு புள்ள, அவங்களும் என் வயசை தாண்டி தானே வந்திருப்பா அந்த கிழவி.
ஆ. ஏமா
நாங்க எங்கடா ஒன்னா இருக்கிறோம்?
அசல் அவங்கள கழுத்துல ஏறி உட்காந்துக்கலாம்ல.
ஒரு வயசு புள்ள தன்னை தனிமையில இருப்பாங்களே, நாமளா ஒதுங்கி போலான்னு சொல்லி எங்கேயாவது போனா பரவாயில்ல.
ஆ. ஆமாமா. அந்த உணர்வு பெருமை இருக்கணும்.
அந்த வாழ்ச்சிப்படி விட்டு தாண்ட மாட்டேங்கிறாங்கடி.
ம். ஆமா.
புருஷனும் பொண்டாட்டியும் ஒன்னாவே கட்டில் மேல படுத்துக்கிறாங்க.
திரும்ப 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 வீட்டை சுத்தி பீப்பிட்டே கிடக்குறாங்க. ஆ.
இவங்களை பார்த்தா நமக்கு என்ன தோணும்?
ஆசை எப்படி ஆசை வருது?
சாவர காலத்துல இவங்களே இப்படி இருக்கும்போது நாம வயசு பிள்ளைங்க புருஷன் கூட இருக்கலாமான்னு தோணாதா?
ஆ. ஆமாமா, நெசந்தான். ஆ
ஆனா புருஷன் கூட இருக்கலாம்னு போனா உடனே கூப்பிடுறாங்க.
ஆ.
நானும் இந்த என் புருஷன் வீட்டுல இருக்கிற வரையும் அவங்கள எதுவுமே பேச முடியாது.
ஆமா ஆமா ஆமா.
இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டார்.
ஆ. ஆமா.
இன்னைக்கு சரியான நேரம்.
சந்தர்ப்பம்
அந்த கிழவனும் கிழவியும் என்னை இவ்வளவு நாள் பண்ண சித்திரவதைக்கு இன்னைக்கு ஒட்டு மொத்தமா சேர்த்து வச்சு நான் குடுக்கல.
முட்டைக்கணக்கு உருளை. ஆ ஆ
காலையில என் புருஷன் வந்து இந்த ஊர் சனங்களை கேட்கும் போது இந்த மாதிரி ஒரு மருமகன் எங்க வீட்டுக்கு வந்திருக்க கூடாதான்னு நீங்களே பாக்கணும்.
ஆ. நினைக்கிறேன் நினைக்கிறேன் நினைக்கிறேன்.
அவ்வளவு பாசமா பாத்துக்கோடி.
அப்படி சரி, யாரு கூப்பிடலாம்?
யாரா? எங்க மாமனார் இருக்கிறாங்க.
மாமியாரை கூப்பிட்டா, மாமனார் கூப்பிட்டா?
முதல்ல என் மாமனார் கூப்பிடு.
சரி, மாமனார் கூப்பிட்டா கூப்பிட்டுட்டா.
சாப்பாடு வேணுமா?
சாப்பாடு அப்படி பச்சரிசி தான்.
சாப்பாடு. ஐயோ, பொன்னி அரிசி சோறு செஞ்சு வச்சிருக்கேன்டி.
ஆ ஆ சரி சரி.
என் புருஷனுக்கு கூட அப்படி போட்டதில்ல.
ஆ.
மாமா
தாத்தா.
மகளே,
மாமா
ஏப்பா சாப்பாடு ரெடியா?
மாமா வந்துட்டீங்களா?
ஆமா,
ஆ ஆ ஆ.
ஐயோ, இங்க வாங்க, பக்கமா வாங்க.
பக்கம்.
தான் கேக்குது.
ஐயோ மாமா, இங்கதான் இருக்கிற, பக்கம் வாங்க. பொன்னி அரிசி சோறு செஞ்சிருக்கிறேன்,
ஓஹோ,
ஆமாமா.
கத்திரிக்காய் சாம்பாரு, முருங்கைக்காய் பொரியல்.
ஆ.
நம்ம வீட்டுல தின்ன இருக்குமா காணுமே.
பொரியலு.
இல்லையா, பக்கத்துல தான் இருக்கிறீங்க.
ஆ. தயிர் மோர்.
உங்களுக்கு நீங்க சாப்பாடு கேட்டுன்னு சொன்னோன்னே பொன்னி அரிசி சோறு, முருங்கைக்காய் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம், வடை.
ஆ. பொரியலு பொரியலு. ஆ.
ஐயோ என்ன சாப்பாடு, அறுசுவையே விருந்தே உங்களுக்காக தான் வச்சிருக்கிறான்.
பாயாசம். ஆ. ஆமாம். தயிர் மோர் பால் கறி குழம்பு.
நீங்க சாப்பிடுற சாப்பாட்டை பார்த்து மறுபடியும் கறி குழம்பு எல்லாம் முருங்கா எல்லாமே ஒன்னாவா போடுவாங்க. மூதேவி பிராமண வீட்டுல போய் கறி குழம்பு சொல்றான், நாசமா போனவன்.
அட ஆமா,
நாங்க ஐயர் குடும்பம் இல்ல.
அதெல்லாம் சாப்பிட மாட்டீங்க.
ஏங்க மாமா, உங்களுக்காக நெய் பதார்த்தோட சாப்பாடு செஞ்சு வச்சுக்கிறேன்.
மா பசிக்குதுமா சாப்பாடு.
இந்த சாப்பாடு சாப்பிட்டு மறுபடியும் எனக்கு கொடுங்கன்னு கேட்பேன்.
ஆமா,
அவ்வளவு சுவையா இப்ப கொடுக்க போறேன்.
சரி சாப்பிடுமா.
சூடா சாப்பாடு.
கொண்டமா தண்ணிக்கு, அதாவது தண்ணி கொண்டு வா, கையளம்ப.
ஏன் எங்கடா அந்த தண்ணி குடுறா?
அரேடா,
கையை கழுவுங்க மாமா.
கை கழுவு, கை கழுவுப்பா தாத்தா, கை கழுவு. அப்படி
ஏன் சோறு எடுத்துடா
குடு குடு.
மாமா. சாப்பாடு வேணுமா?
ஆமா.
உட்காருங்க மாமா, உட்காருங்க மாமா.
அம்மா யாரு யாரு
ஐயோ அது பாவி சண்டாடா.
ஆமா.
என் மாமனார் உளுந்து போயிட்டாரா. தூக்குடா தூக்குடா.
ஐயோ
யாரு அது? எங்கடா தடுமாறிட்டு விழுந்துட்டேன்?
ஐயோ மாமா, கண்ணு போன காலத்துல இப்படி நடந்து வராதுன்னு சொன்னனே கேட்டியா?
தாத்தா, எங்க தாத்தா கால் இடிச்சுட்டு போயிட்டியா?
வாசிப்படி தடிக்கு வந்து
தாத்தா, ஓ வாசப்படி போய் தடுத்து விட்டுச்சுப்பா.
என்ன தடி கூட்டுருச்சுடா?
சாப்பாடு.
அது மல்ல மல்ல தாத்தா, வயசாயிடுச்சு இல்ல.
மாமா ஐயோ இங்க பாரா டேய், கிளம்ப போற சாவ போற காலத்துல ஒரு மருமவழி எங்கடா தொடுறான் பாரா.
ஆமா, எங்க இருக்கிற? எங்கம்மா இருக்கிற?
பாத்துக்கா.
மாமா இங்கதான் இருக்கிறேன். உட்காரு மாமா, உட்காரு மாமா.
ஏம்மா ஏம்மா
ஏன் மாமா உளுந்து போயிட்டீங்க?
அட தூக்குமா.
மா குணபேதகி,
இது
மாமா சாவர காலத்துல இதெல்லாம் நடந்து வராதுன்னு சொன்னா கேக்குறியா?
ஏம்மா யாரு அடிச்சது போலவே தெரிந்தது.
எங்க சாப்பாடு போடுறேன்னு
உங்களை யாரு மாமா அடிப்பாங்க?
அதானே தெரியாதா?
என் குணத்தை பத்தி உனக்கு தெரியாது. 5 வருஷமா உங்க கூட இருக்கிறேன்னு.
ஆமா
மாமா சாப்பாடா வேணும் உங்களுக்கு?
ஆமா
சாப்பாடு சாப்பாடு பச்சரிசி சோறு.
சாப்பாடு பொன்னி அரிசி சோறு வேணுமா?
ஆமா. அம்மா என்னம்மா சொல்ற?
ஐயோ உங்களை போய் அப்படி சொல்லுவனா? நான் உன் மக மாதிரி இல்ல.
பக்கத்து வீட்டுக்கார ஆளுக்காரன்.
ஆமா.
ஏன் மாமா, ஒரு புருஷன் பொண்டாட்டி தன்ன தனிமையில ஒரு வயசு புள்ளைங்க தனியா இருப்பாங்கன்னு உனக்கு தெரியாது? சாவர காலத்துல பொண்டாட்டி கூடயே சுத்துறிய, என்னைக்காவது இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்த்து வச்சு ஒரு பேரனோ பேத்தி எடுத்து கொஞ்சலான்னு உனக்கு ஒரு எண்ணம் வச்சா? ஏ கிழவா போற போற
ஏம்மா ஐயோ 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 ஐயோ
சோறு வேணுமா உனக்கு? நெய் சோறு வேணுமா உனக்கு? ஏ முன்னவாயின
ஏம்மா நான் என்ன பாவத்தை செய்தேன்? என்னை ஏன் இப்படி அடிக்கிறாய்?
நெய் சோறு வேணுமா உனக்கு?
அம்மா
குடுக்கணுமா?
அம்மா எனக்கு அடிக்க வேண்டாம்.
என்ன சொன்னாங்க? ஐயோ வாடா வாடா ஏ கிழவா, நெய் சோறு வேணும் உனக்கு? நெய் சோறு வேணுமா? நீயே கண்ணு போட போறனா?
அம்மா
யாரும் வலிக்கிறாங்க? என்னாச்சு?
அம்மா அங்க பொண்ணா அம்மா நோகுதம்மா. வேண்டாம் சுவாமி, இந்த கண்ணு தெரியாத பாவியை ஏன் இப்படி சித்திரவதை செய்கிறாய்?
கண்ணு தெரியாதா உனக்கா?
அம்மா
நான் தான் போதும். யாரோ உன்னை வலிக்கிறாங்க.
மருமகளே உள்ள பொண்ணா அம்மா நோகுதம்மா.
உனக்கா?
வேண்டாம் சுவாமி,
நான் எந்திரிப்பா.
வேண்டாம்
என்ன வேணும்?
வேண்டாம்மா, அடிக்க வேண்டாம். ஐயோ ஐயோ அம்மா, இந்த கண்ணில்லாத பாவியை ஏன் இப்படி சித்திரவதை செய்கிறாய்?
கண்ணு இருந்தா என் மேல கொஞ்சமாவது பாசம் இருந்தா என் புருஷனோடு சேர்த்து வச்சிருப்பேன்.
அம்மா
சாவர காலத்துல ஒரு தூங்க போற விடுறதெல்லாம் எனக்கு தண்ணி கொண்டு வா, சுடு தண்ணி கொண்டு வா, நேர நேரத்துக்கு 3 பேர்த்த ஒரே கண்ணு இல்லாத இருக்கிறான். 2 கோடி அரிசி சோறு ஒரே இடத்துங்கிறான்.
ஏன் வேண்டாமா? நான் என்ன பாவம் செய்தேன்? கண்ணு தெரியாத பாவியை ஏன் இப்படி சித்திரவதை செய்கிறாய்?
கண்ணு தெரியாத பாவிங்களா, உங்க வீட்டுக்கு மருமகளா வாக்கப்பட்டு வந்ததே நான் பண்ண பெரிய தப்பு. கண்ணு போன காலத்துல நாங்க ஒரு வயசு புள்ளைங்க தன்னந்தனிமையில வெளியில போக முடியுதா, வர முடியுதா, இல்ல ஒரு சந்தைக்கு போக முடியுதா புருஷனோட? உடனே போனா சரி, மருமகளே சோறு கொண்டாமா, தண்ணி கொண்டாமா. ஏன்னா உனக்கு பொண்டாட்டியா இல்ல உன் மகனுக்கு பொண்டாட்டியா? நான் உனக்கு
அம்மா அந்த வார்த்தையெல்லாம் சொல்லாதம்மா. அம்மா
இரு, என் புருஷனுக்கு கூட உனக்கு செஞ்ச வேலை நான் செஞ்சிருக்க மாட்டேன். நீ என்ன கட்டிக்கினியா இல்ல உன் மகன் என்ன கல்யாணம் பண்ணி வச்சிருக்கானா? உனக்கா பொண்டாட்டி, உனக்கு வீட்டுக்காரா பொண்டாட்டி?
அம்மா ஐயோ ஐயோ அம்மா அடிக்காதம்மா, நான் கண்ணு தெரியாத பாவி, என்னை ஏன் இப்படி சித்திரவதை செய்கிறாய்?
ஏய், எப்படி நேர நேரத்துக்கு மூணு வேலைக்கு பாக்குறது தான் கிழவன். 2 படி சோறு நெய்யோட போட்டாதான் திங்கிறான். உனக்கு முதுகு தேய்க்கணும், அந்த கிழவிக்கு அவளுக்கு வெத்தலை பாக்கு இடிச்சு கொடுக்கணும். நான் என் கூட்டுல கூட நான்
அம்மா இப்படி வயதான காலத்தில் என்னை சித்திரவதை செய்ய வேண்டாம்மா. அம்மா என் மக மாதிரி அல்லவா நீ?
நானா நீ என்ன கட்டி டேய் கிழவா, இங்க பாரு, இவனை கூட சாதாரணமா விட்டுறலாம்.
ஐயோ
இவனுக்கு ஒண்ணும் தெரியாது அப்பாவி. அந்த கிழவி இருக்கிறாளே சக்காளித்தி தேவடியா, அவ இருக்கட்டும். என்னடா அழுவுற? நீ அழுறியா இல்ல நடிக்கிறியா?
இல்லம்மா, என் உடம்பெல்லாம் நோக்குதம்மா, வேண்டாம்.
என்ன உன்ன என்ன அப்ப நான் அடிச்சனா? தொண்ணிய தூக்கி நான் அடிச்சனா உன்ன? இதெல்லாம் ஊர் ஜனத்துல இருக்கிற பொம்பளைங்க பார்த்தா என்ன மாதிரி எதுக்குதான் இவங்க கட்டிட்டு வந்தாங்கன்னு எல்லாம் சொல்ல மாட்டாங்க. எனக்கு பேரு, என் பேரே கெட்டு போயிட மாட்டேங்குது. உன்னாலதான் என் பேரு கெட்டு போயிடும். நீ அப்படி ஓரமாயிரு, உட்காரு. அத்தை அது உன்னதான் கூப்பிட போறேன் அப்படிலாம்.
ஏண்டி?